இளம் நடிகை அனந்திகா சனில்குமார். இவர் கடந்த 2006ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி கேரளாவில் பிறந்தவர். தமிழில் நடிகர் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான lal salam என்ற திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் ஏற்று நடித்திருந்தார். இணைய பக்கங்களில் ஆக்டிவாக வலம் வந்து கொண்டிருக்கும் இவர் அடிக்கடி தன்னுடைய கியூட்டான புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்து செல்வதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார். கிளாமரான புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களை ஒரு பக்கமும் கவர்ந்து வருகிறார் என்றாலும், ஜிம்னாஸ்டிக் மற்றும் உடற்பயிற்சி செய்வதில் அதிக ஆர்வமுடைய இவர் உடலை வில்லாக வளைப்பது, தன்னுடைய கால்களை செங்குத்தாக விரித்து நிற்பது என பார்ப்பவர்களையே மிரட்டி வருகிறார். அந்த வகையில் சமீபத்தில் இவர் தன்னுடைய கால்களை செங்குத்தாக விரித்தபடி தூக்கியபடி போஸ் கொடுத்திருக்கும் புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள் அம்மாடியோ என்ன இதெல்லாம் என்று வாயை பிளந்து வருகின்றனர். தொடர்ந்து பல்வேறு திரைப்படங்களில் நடிக்கும் இவர் 2023ஆம் ஆண்டு வெளியான ரைடு என்ற திரைப்படத்திலும் நடித்திருந்தார். இணைய பக்கங்களில் சுறுசுறுப்பாக வலம் வந்து கொண்டிருக்கும் இவருக்கு தொடர்ந்து பட வாய்ப்புகளும் குவிந்த வண்ணம் உள்ளது. இவருடைய கிளாமரான புகைப்படங்களை பார்ப்பதற்கென்றே லட்சக்கணக்கான ரசிகர்கள் இவருடைய இன்ஸ்டாகிராமை பின்தொடர்ந்து வருகின்றார் என்றால் பார்த்து கொள்ளுங்கள். பார்த்த உடனே சுண்டி இழுக்கும் முக அழகு, வாட்டசாட்டமான தோற்றம் என இவருக்கு அம்மணியின் இந்த புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள் இதை பார்த்து அதிர்ந்து போய் தான் இருக்கின்றனர். அந்த வகையில் கவர்ச்சியையும் காட்டி கொஞ்சம் ஜிம்னாஸ்டிக்கையும் கூட்டி இவர் ரசிகர்களை கட்டி போட்டு வைத்துள்ளார். இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.